இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியோட. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன தினமாக இருக்கிறது? உலக தந்தையர் தினமாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு உலகிலே இருக்கக்கூடிய எங்களுடைய தந்தையையும் சேர்த்து உலகிலே இருக்கக்கூடிய தந்தையர்கள் அத்தனை பேருக்கும் இன்றைய தினத்தினுடைய உலக தந்தையர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர்களுடைய ஆசைகளையும் பண்ணிக்கொண்டு நாங்கள் இப்பொழுது தலைப்புக்குள்ளே செல்லலாம். தந்தையர் தினம் என்று வரும்பொழுது இன்றைக்கு தந்தையை பற்றி கதைக்க வேண்டிய பெரிய பேறு எங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. அப்ப இன்றைக்கு இந்த உலக தந்தையர் தினத்திலே அப்பாவை பற்றி பேசாமல் நாங்கள் கடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு இந்த உலகம் அம்மாவின் அன்புக்குள் கட்டுப்பட்டு சில இடங்களிலே நாங்கள் அப்பாவை மறந்து அல்லது பேச தயங்கி விடுகிறோம். அம்மாவினுடைய அன்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் அப்பாவினுடைய கண்டிப்பு அல்லது அப்பாவினுடைய அக்கறை அல்லது அப்பாவினுடைய அதட்டல்களுக்குள் அவரை ஒரு எதிரியாக பார்த்து பல இடங்களிலே அப்பாவை பேசாமல் சென்றோம். அதுதான் பெண்கள் தினம் என்றால் நாங்கள் பெண்களுக்காக குரல்கள் எழுப்பி போராடக்கூடிய நாங்கள் ஆண்கள் தினத்தை எவ்வாறு மறந்து போகிறோம். அதே போல அன்னையர் தினம் என்றால் அன்னை மீது இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பை அள்ளி கொடுக்கக்கூடிய நாங்கள் தந்தையர் தினத்திலே தந்தையை ஒரு எதிரியாகவே வைத்து பலரும் பழகிவிட்டார்கள். அப்ப தந்தையை பற்றி பேச வேண்டிய பெரிய பேர் இருக்கு. அம்மாவினுடைய அன்பை பேசக்கூடிய நாங்கள் அப்பாவினுடைய அன்பை, பா பாசத்தை, அக்கறையை, அந்த கண்டிப்பை பல இடங்களிலே ஒதுக்கி வைத்து விடுகிறோம் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப இன்றைக்கு பிள்ளைகள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்பாவை எல்லாம் நாங்கள் ஒதுக்கி வைக்க தொடங்குகிறோம். அம்மாவினுடைய அன்பு அது ஆண் பிள்ளைகளுக்கு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அப்பாவோடு நேரடியாக இந்த பேச்சுவார்த்தைகளையும் நாங்கள் வைத்துக் கொள்வது குறைவு. ஆனால் பெண் பிள்ளைகள் அப்படி இல்லை. தங்கச்சியோ அக்காவோ அப்பாவோடும் நேரடியாக பேசுவார்கள், அப்பாவோடு நேரடியாக பழகுவார்கள். என்னென்றாலும் அப்பா. ஆனால் நாங்கள் அப்பாவிடம் பேசுவதற்கோ அப்பாவிடம் இருந்து ஒரு பொருளை பெற்றுக் கொள்வதற்கோ ஊடகமாக அம்மாவை பயன்படுத்திக் கொள்கிறோம். அம்மாட்ட சொல்லித்தான் அப்பாட்ட காசு வாங்குவோம், அம்மாட்ட சொல்லித்தான் அப்பாட்ட அந்த சாப்பாட்டை வாங்குவோம், அம்மாட்ட சொல்லித்தான் அப்பா வாங்கி எங்களை கொண்டு எங்கேயா ரக்கம் கொண்டாச்சுன்னு சொல்லுவோம். அப்ப ஆண்கள் எப்பொழுதுமே அப்பாவுடன் பேசுவதற்கு அம்மாவை ஊடகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதை அம்மாவும் எங்களுக்கு சொல்லித் தர வேண்டும். அப்பாவுடன் நேர பழகுங்க, தங்கச்சியாக்கள் நேர அக்காக்கள் நேர அப்பாவோட பழகுறாங்க, ஆனால் நீங்கள் அதை செய்யக்கூடுவதில்லை என்று. ஏனென்றால் இந்த ஆண் பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு வயது கட்டத்திலே அப்பா எப்பொழுதுமே எதிரியாக ஆரம்பித்து விடுவார். குறிப்பாக இந்த ஏஎல் எடுத்த பிறகு ஒரு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொரு வயது வரைக்கும் அப்பா எங்களுக்கு எதிரியாகத்தான் தெரியும். ஏனென்றால் அப்பொழுதுதான் எங்களுக்கு வெளி உலகம் தெரியும், மீசைகள் கொஞ்சமாக முளைத்து நாங்களும் ஒரு மனிதராக ஒரு ஆண்களாக எங்களை நினைத்து எங்களுக்கு ஒரு கெத்து, எங்களுக்கு ஒரு சைலண்ட், நாங்கள் எங்களை உணரும் பொழுது எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற ஒரு மனோநிலைக்கு நாங்கள் வரும் பொழுதும் அப்பா சொல்வது எல்லாமே எங்களுக்கு எரிச்சல் ஊட்டுவதாகத்தான் இருக்கும். ஆனால் அப்பாவிற்கு அது ஒருபோதும் எரிச்சல் ஊட்டுவதாக இருக்காது. நீங்கள் அப்பாவை பேசுகிறீர்கள் என்பது தெரியும், எரிந்து விழுகிறீர்கள் என்பது தெரியும், மூஞ்சியை நீட்டி கொண்டு அரைக்கவே படுக்கிறீர்கள் தெரியும். ஆனாலும் திரும்ப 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 அந்த மனுஷன் அந்த விடயத்தை சொல்லிக் கொண்டு இருப்பார். ஏனென்றால் என்னுடைய பிள்ளை எத்தனை தடவை சொன்னாலும் ஒரு கட்டத்திலே அவன் திருந்தி விட வேண்டும். இன்றைக்கு அவன் அவற்றை விளங்கிக் கொள்ளாமல் விட்டால் எதிர்காலத்திலே கஷ்டப்படுவான். அப்ப அவன் என்னை என்னதான் திட்டினாலும், என்னதான் என்னை அவன் கேவலமாக பார்த்தாலும், அல்ல என்னதான் என் மீது அவன் குறைகளை வைத்துக் கொண்டாலும் அவன் திருந்தி வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய இதாக இருக்கு. அவன் எதிர்காலத்தில் நல்லாக இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய மனக்கவலைகளுக்குள் நான் காரணமாக இருப்பது இந்த காலத்தில் பிரச்சனையே இல்லை என்று நாங்கள் நல்லாக வாழ வேண்டும் என்பதற்காக அப்பாக்கள் தங்களை தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார். பெரும்பாலும் அப்பாக்கள் கவிதைகள் கூட நாங்கள் நிகழ்ச்சி தொடங்கும் முதலுக்கு சில கவிதைகளை பார்த்துக்கொண்டோம். அப்போது அப்போது கூட அப்பாக்கள் ஒருபோதும் தனக்கு உடுப்பெடுப்பதில்லை. மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் மாத்திரம் அவனுடைய தீபாவளி கொண்டாட்டங்களும் புத்தாண்டு கொண்டாட்டங்களும் உடைகளோடு முடிந்து கொள்கிறது. தனக்கு ஒருபோதும் உடைகள் எடுத்துக் கொள்வதில்லை. இன்னொரு கைக்கு கவிதையாக அப்பாக்களுடைய பனியன்களில் திட்டமிட்டே அமைக்கப்படுகிறது இந்த ஓட்டைகள் என்று அப்பாக்களுடைய பனியன்களை பற்றி கூறப்படுது. அதே போல இந்த வீடுகளிலே பார்த்தீர்கள் என்றால் முன்னால் இருக்கக்கூடிய செருப்புகளை வைத்தே கண்டுபிடிக்கலாம். எது அப்பாவினுடைய செருப்பு, எது அம்மாவினுடைய செருப்பு, எது பிள்ளைகளுடைய செருப்பு என்பதை கண்டுபிடிக்கலாம். விலை உயர்ந்த செருப்புகள், சப்பாத்துகள் எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து விட்டு தன்னிடம் இருக்கக்கூடிய பிஞ்சு போன செருப்புக்கும் ஊசி குத்தி கொண்டு நடமாடக்கூடியவர்களாகத்தான் பெற்றோர்கள் இருப்பார்கள் அல்லது தந்தையர் இருப்பார்கள். ஏனென்றால் அதற்கு செலவழிக்கக்கூடிய காசுக்கு பிள்ளைக்கு ஒரு கொப்பியை வாங்கி கொடுக்கலாம், ஒரு கொம்பாசை வாங்கி கொடுக்கலாம், ஒரு பேனையை வாங்கி கொடுக்கலாம் என்று எப்பொழுதுமே தன்னிடம் எதுவெல்லாம் இருக்கிறோம், நாங்கள் எல்லாம் எங்களிடம் என்ன என்ன இல்லை என்று சிந்தித்துக் கொள்வோம். இது இல்லை, அப்பா எனக்கு கார் வாங்கி தரையில, வீடு வாங்கி தரையில, பைக் வாங்கி தரையில, பெட்ரோல் வாங்கி தரையில, நகை வாங்கி தரையில, நட்டு வாங்கி தரையில, எங்களிடம் என்ன இல்லை என்று நாங்கள் வருத்தப்படுவோம். ஆனால் தன்னிடம் என்னவெல்லாம் இருக்கிறதோ அதை வைத்து பிள்ளைகளை வளப்படுத்த முடியும் என்று யோசித்துக் கொண்டேதான் அப்பா இருப்பார். என்னிடம் காணி இருக்கிறதா அதை வச்சு பிள்ளைக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்போம், நகை இருக்கிறதா அதை வித்து அவன் படிப்புக்கு கொடுப்போம், பைக் இருக்கிறதா அதை வித்து அவனுக்கு ஒரு பைக் எடுத்து கொடுப்போம். அப்படித்தான் தந்தையர்கள் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். குறிப்பாக இந்த தந்தையர்களுடைய இரவுகளிலே அப்பாக்கள் உறங்கும் பொழுது நீங்கள் விடிய எழும்பினால் தந்தையர்களுடைய அடிப்பாதத்தை பாருங்கள். அது கூறும் உங்களுக்கு அவர்கள் இந்த குடும்பத்துக்காக உங்களை தூக்கி வைப்பதற்காக எவ்வளவு உழைத்து கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். பலருக்கும் அந்த கால்கள் வெடித்திருக்கும், தேய்ந்து போயிருக்கும், இறுகி கல்லாக இருக்கும். அந்த கால்களை காலையிலே பார்த்தாலே எங்களுக்கு வேலை செய்வதற்கு அல்லது எங்களுடைய மனதிலே மிகப்பெரிய பாரம் கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அவரை வளர்த்தவரை நாங்கள் பேசினோமா என்ற கேள்வி கூட எங்களுக்கு. எனவே அப்பாக்கள் ஒருபோதும் எங்களை எங்களை பேசி எங்களை தண்டித்து எங்களை கண்டித்து அதன் மூலம் ஆனந்தம் அடைவர்கள் இல்லை. தாங்கள் கடந்து வந்த பாதைகளில் தாங்கள் பட்ட வரிகளை எதிர்காலத்தில் பிள்ளைகள் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக மிக கவனமாக இருப்பார். நீங்களாம் நினைப்பீங்க, இன்றைக்கு நாங்கள் படித்து விட்டோம், பட்டம் எடுத்து விட்டோம், இவர் யார் எங்களுக்கு கூறுவார். அந்த பட்டம் படிப்பெல்லாம் உங்களுக்கு தருவதற்கு அந்த மனிதன் என்ன பாடுபட்டிருப்பார் என்று சிந்தித்து பாருங்கள். தான் பெறாத கல்வியை பிள்ளை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக எத்தனை பாடசாலைகளுக்கு ஏறி இறங்கி இருப்பார், எத்தனை தனியார் கல்வி நிலையங்களுக்கு உங்களை கொண்டு போய் வச்சிருப்பார். ஏன் இன்றைக்கு நீங்கள் வீட்டு அம்மா கடைக்கு போய் ஒரு சாமான் வாங்கணும் வேண்டாம், காய்ச்சல் வருது, தடிமலையா இருக்கு, உடம்பு வலுப்பா கிடக்கு, நடக்கலான்னு சொல்லுவீங்க. ஆனால் காலையில் பாடசாலைக்கே திறக்கி, மத்தியானம் பின்னேரம் டியூஷனுக்கே திறக்கி, இரவு டியூஷனுக்கே திறக்கி, விடிய ஏர்லியா உங்களுக்கு கிளாஸ் போட்டா மழை தண்ணி வராம உங்களை டியூஷனுக்கே திறக்கி, அதுக்கு தண்டை வேலையில பார்த்து குடும்ப வேலையில பார்த்து அப்படி அந்த மனிதர்கள் எப்படி உழைத்திருப்பார்கள் என்பதை கொஞ்சமாகவும் சிந்தித்து பாருங்கள். இந்த தந்தையர் தினத்திலே நீங்கள் தந்தையர்களுடைய உண்மைத்தன்மை, அவர்கள் இந்த குடும்பத்துக்காக என்ன செய்தார்கள், ஏன் தந்தையர்கள் போராடுகிறார்கள் என்பதை நீங்கள் தந்தை ஆவதற்கு முதலே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாகத்தான் இந்த உண்மையில் நானும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தந்தையர்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு தந்தை அப்படி என்று பேசினாலே ஒரு உணர்ச்சி வசமான உழைப்பு அப்படி என்று ஒரு சொல்லக்கூடிய தன்மைதான் உண்மையில் இருக்கிறது. எத்தனையோ தந்தைகள் வந்து தங்களுடைய வாழ்க்கை தங்களு தங்களுக்காக உழைப்பதை தாண்டி தங்களுடைய குடும் குடும்பத்திற்காகவே அந்த இறுதி மூச்சு வரை உழைத்து விட்டு சென்றிருக்கக்கூடிய மனிதர்கள் தான் இங்கு அதிகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு கவிதை ஒன்று அடிக்கடி நாங்கள் இந்த தொலைபேசிகளை தட்டுகின்ற பொழுது ஒரு கவிதை ஒன்று வரும். நான் அப்பாவின் தோளிலேறி சாமி பார்த்து கும்பிட்ட ஞாபகங்கள் எல்லாம் எனக்கு இருக்கிறது. ஆனால் ஒரு நான் வளர்ந்ததுக்கு பிறகுதான் தெரிகிறது, நான் ஏறி இருந்த தோள் தான் அந்த அவர்தான் எங்களுடைய சாமி அப்படி என்று ஒரு கவிதை ஒன்று இருக்கிறது. உண்மையில் மனிதர்களுடைய வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கும். அந்த மனிதர்கள் எங்களுடன் இருக்கின்ற வரைக்கும் அந்த அருமை என்பது எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு நீங்கி சென்றாலோ அல்லது எங்களுடன் இல்லை என்கின்ற பொழுதுதான் எப்படி அவர்கள் எங்களை பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள், எங்களுக்காக அவர்கள் எப்படி பாடுபட்டு உழைத்தார்கள் என்ற தன்மை எல்லாம் அப்பொழுதுதான் தெரிய வரும். அப்படித்தான் பல இளைஞர்கள் கூட அவர்கள் அந்த தந்தை அப்படி என்ற ஒருவர் வீட்டில் இருக்கும் வரை பெரிதாக அவர்களுடன் நேரம் செலவழிப்பது என்பது குறைவாக இருக்கும். என்ன பிரச்சனை நடந்தாலும் உடனே ஓடி போய் அம்மாட்ட சொல்றதுதான். அது பொம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் சரி, வீட்டுல என்ன நடந்தாலும் போய் அம்மாட்ட சொல்றதுதான் எங்களுடைய வழக்கமாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த அப்பாவிடம் பேசுவது, அப்பாவிடம் எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லுவது என்பது அது இரண்டு ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இருவருக்குமே அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த ஹரிகரன் சொல்லியிருந்தார், ஊடகமாகத்தான் அம்மா செயற்படுவா அப்படின்னு. பிள்ளைகளுடைய பிரச்சனைகளை தந்தையிடம் சொல்லக்கூடிய ஊடகமாகவும் அம்மா தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படி என்பதும் உண்மையான ஒரு விடயம். அதே போன்றுதான் இன்னும் ஒரு கவிதை. இந்த பிள்ளைகள் எல்லாம் வீட்டுல வந்தோடனே என்ன இருக்கு, எது இருக்கு, எங்க இருக்குன்னு தேடுறதை விட அம்மா அங்க வீட்டுல பிள்ளைகள் எல்லாம் வந்தோடனே அம்மா அங்கேன்னு தான் தேடுவார்கள். என்ன பொருள் துளைந்தாலுமே அம்மாவிடம் தான் நாங்கள் கேட்போம். அம்மா எங்க இருக்கு, புத்தகம் எங்க இருக்கு, பேக் எங்க இருக்கு அப்படின்னு அம்மாவிடம் தான் கேட்போம். ஆனா பிள்ளைகள் ஒரு இடத்திற்கு போய் வந்துட்டு வீட்டுல யார் இருந்தாலும் முதலில் தேடுவது அம்மாவைத்தான் அப்படி என்று ஒரு கவிதை கூட ஒன்று இருக்கு. உண்மையில் வீட்டை விட்டு வெளியில் சென்று வருகின்ற தந்தை யாரை தேடுவார் என்று சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் வீட்டில் இருக்கிறார்களா, இல்லை என்று சொன்னால் அவர்கள் எங்கே என்று தன் தாயிடம் கேட்டு விசாரிக்கக்கூடிய தந்தைகள் தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய அன்பு என்பது புரிந்து கொள்ள முடியாது, இருக்கின்றவரை புரிந்து கொள்ள முடியாத புதிராகவே இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரை அவர்கள் தங்களுடைய அன்பு, தங்களுடைய காதல் எல்லாத்தையுமே எக்ஸ்போஸ் பண்ணிடுவார்கள். ஆண்கள் அப்படி இல்லை, செயல்கள் மூலம்தான் காட்டுவார்கள். இப்படி பல தந்தையினுடைய அன்பு வந்து புரியாத புதிராகவே இருக்கிறது. இப்ப இன்றைய காலத்தில் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய ஒன்று என்னவென்றால், உங்களுக்காக பாடுபடக்கூடிய, உங்களுக்காக உழைக்கக்கூடிய, அப்படி இல்லாத தந்தைமாரும் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த வரவிலக்கணத்துக்குள் வரமாட்டார்கள், தந்தை என்ற வரவிலக்கணத்துக்குள் வரமாட்டார்கள். உண்மையாக உங்களுக்காக உழைத்து உங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தந்தையினுடைய மனம் நோகிற மாதிரி எந்த ஒரு கட்டத்திலும் செயற்பட்டு விடாதீர்கள். எங்களுக்காக வாழ பிறந்தவர்கள் தான் எங்கள் பெற்றோர்கள் என்பதுதான் உண்மை தன்மை, இல்லையா ஹரிகரன்?
நிச்சயமாக. அப்ப காத்தியானி கூறிய போல இந்த தந்தை வந்து அவர்களுக்கு இந்த அழுகை கண்ணீர் இதெல்லாம் வராதென்றால் கட்டாயம் வரும். ஏனென்றால் சிறுவயது முதல் அம்மாவிடம் அடம் பிடித்து அப்பாவிடம் அடம் பிடித்து அழக்கூடிய நாங்கள், அல்லது பல்கலைக்கழகம் சென்று கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு நண்பர்களோடு சண்டை பிடித்து அழக்கூடிய நாங்கள், அப்பாக்களான பிறகு அழமாட்டோம் என்று இந்த சமூகம் நினைப்பது மிகப்பெரிய தவறாக இருக்கிறது. நாங்கள் அழுதால் எங்களுடைய குடும்பம் உடைந்து விடும். நான் அழுவதை பார்த்தும் என்னுடைய மனைவி உடைந்து விடுவார், என்னுடைய பிள்ளைகளுக்கு என் மீது ஒரு நம்பிக்கை இல்லாமல் போய்விடும், எனவே பிள்ளைகள் உடைந்து போய்விடுவார்கள். நான் விடக்கூடிய கண்ணீர் என்னுடைய குடும்பத்தை உடைத்து விடும் என்றால் அந்த கண்ணீர் விடக்கூடாது என்ற ஒரு வரட்டு பிடியில் தான் அந்த ஜீவன்கள் அழாமலே இருந்து கொண்டிருப்பார்கள். குறிப்பாக தங்களுடைய தந்தையினுடைய அப்பாவினுடைய அப்பப்பா அப்பா அவர்களுடைய அப்பப்பாவினுடைய இறப்பிலே கூட அவர்கள் அழமாட்டார்கள் பெருசான. ஆனால் சின்னதாக பிள்ளைகளுக்கு ஏதாவது நடந்து விட்டால் அவர்களுடைய முகமெல்லாம் மாறி அழுகை வராத குறையாக அப்படியே வாடி போயிருப்பார். அப்ப தந்தையர்களுக்கும் அழுகை வரும். ஆனால் அதை காட்டினால் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய அழுகையால் உடைந்து போய்விடும் என்பதற்காக தங்களை ஒரு இறுக்கமான மனிதர்களாக, தங்களை ஒரு சர்வாதிகாரிகளாக, ஒரு வரட்டு கௌரவம் பிடித்தவர்களாக எப்பொழுதுமே அவர்கள் அவற்றை உங்களுக்கு காட்டி காட்டி உங்கள் மனதிலே ஒரு வில்லனாக மாறிக்கும். ஆனால் உண்மையிலேயே அவர்களுக்கும் அழுகை வரும். அம்மாவிடம் கேட்டு பாருங்கள், திருமணமான புது புதிய காலங்களில், திருமணமான தொடக்க காலங்களிலே தங்களுடைய கவலைகளை அம்மாவிடம் கூறி கூறி கண்ணீர் விட்டிருப்பார்கள், அல்லது அவர்களுடைய மடியிலே அழுதிருப்பார்கள், கவலைகளை பகிர்ந்திருப்பார்கள். ஆனால் காலம் போக போக அந்த பகிர்தலை குறைத்து கொண்டு வந்திருப்பார்கள். என்றால் பிள்ளைகள் வந்துவிடும். அம்மாவிடம் கூறக்கூடிய விடயம் பிள்ளைகளுக்கு தெரிந்தாலோ அல்லது இந்த இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறது என்று அல்லது அம்மாவதை யோசிக்க தொடங்கினால் பிள்ளைகளும் வந்து விட்டது என்று யோசிக்க தொடங்கினாலோ குடும்பம் தன்னால் பாதிக்கப்பட்டுவிடும். எனவே தங்களுக்குள்ளேயே அவற்றை போட்டு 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 வைத்துக் கொண்டிருப்பார்கள். பெரும்பாலான அப்பாக்களுக்கு நண்பர்களே இருக்க மாட்டார்கள். ஒரு காலம் வரைக்கும் இருந்த நண்பர்களை திருமணத்துக்கு பிறகு நண்பர்களே இல்லாமல் தான் தனது குடும்பம் பிள்ளைகள் என்று பிள்ளைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்ப இன்றைக்கு நாங்கள் திருமணம் செய்வதற்கு ஏன் பயப்படுகிறோம் என்றால் என்ன இருக்கிற எங்களிடம் காசு இல்லை, ஒன்றும் இல்லை, திருமணம் செய்து என்ன செய்ய போறோம், ஓரளவு வேலை இருந்தாலும் திருமணம் செய்து குடும்பத்தை நடத்தக்கூடிய திறமை எங்களிடம் இருக்கிற அந்த பயத்திலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் அறியாமலேயே இந்த குடும்ப திருமணம் செய்து நாங்கள் எங்களிடம் இன்றைக்கு ஒரு நாள் இது இருக்கிறது, ரைட், எங்கள்கிட்ட படிப்பு இருக்கு, பட்டம் இருக்கும், ஏதாவது ஒரு வேலை செஞ்சாவது நாங்கள் பிழைச்சிக்கொள்வோம். ஆனால் ஒரு படிப்பு பட்டம் எதுவுமே இல்லாமல் இந்த யுத்த காலத்தில் என்னென்று வாழ்க்கையை நடாத்த போகிறோம் என்று தெரியாமல், வாழுவோமா என்று கூட தெரியாமல் திருமணம் செய்து இந்த மூன்று பிள்ளைகளையும் வளர்த்து அவற்றை குடும்பம் நடத்தி எவ்வளவு பெரிய சாதனை அவர்கள் புரிந்திருக்கார்கள் என்று பார்க்கும் பொழுதும் நாங்கள் எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான இடத்திலே பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை தாண்டி அன்றைக்கு எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு எதுவும் செய்ய இன்றைக்கு தான் நீங்கள் இந்த ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் என்ற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதை விட பெரிய ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் எல்லாம் உங்களுடைய அப்பாக்கள் அனுபவித்திருப்பார்கள் என்று யாராவது யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? இந்த யுத்த காலத்திலே எதுவுமே இல்லாமல் பிள்ளைகள், குடும்பம், குட்டி என்று அவர்களை வளர்த்து இந்த யுத்தங்களுக்கால் அவர்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து மீண்டும் வாழ்க்கையை பூச்சியத்திலிருந்து யுத்தத்துக்கு பிறகு தொடங்கி மீண்டும் அவர்களுக்கு வீடுகள், நகைகள் என்று வாங்கி கொடுத்து பிள்ளைகளுக்காகவே, குடும்பங்களுக்காகவே, மனைவிகளுக்காகவே வாழ்ந்து கொண்டு கூடிய அப்பாக்களை இன்றைய நாளிலே ஒரு கணமாவது சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையினுடைய கஷ்டங்கள் எல்லாம் சின்னதாக தெரியும். அதைத்தான் எல்லாருமே கூறுவார். கஷ்டம் வரும்பொழுது அப்பாக்கு அப்பாவை நினைத்து பாருங்கள், அப்பா செய்திருக்கக்கூடிய செயல்களை நினைத்து பாருங்கள். அவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கு முன்னால் நீங்கள் படக்கூடிய கஷ்டம் என்பது மிகச்சிறிய அளவில் இருக்கிறது. எனவே அப்பாக்களை ஹீரோவாக மாற்றிக்கொள்ளுங்கள், அப்பாக்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். தயவு செய்து தந்தையர் தினத்தில் ஆவது குறிப்பாக ஆண்கள் அப்பாவிடம் கொஞ்சமாவது மனம் விட்டு பேசுங்கள் என்று கூறிக்கொண்டும் நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று செல்லும் நான் நானும் உங்களை கரிகரன் நன்றி.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி.